கடந்த 2 நாட்களாக கர்நாடக மாநிலம் மண்ட்யா மாவட்டம் சிவனசமுத்திரத்தில் கால்வாயில் சிக்கியிருந்த 12 வயது காட்டு யானை செவ்வாய்க்கிழமை மிகப்பெரிய மீட்பு நடவடிக்கையால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டது. தண்ணீர் குடிக்க கால்வாயில் இறங்கிய யானை மிக உயரமான தடுப்பு சுவரில் மீது ஏற முடியாமல் தவித்தது. பல மணி நேரம் போராடியும் அந்த குட்டி யானையால் தனியாக வெளியே வர முடியவில்லை. கடந்த திங்கட்கிழமை மீட்பு பணிகள் தொடங்கப்பட்டபோதும் கால்வாயில் நீர்மட்டம் அதிகரித்ததால் நடவடிக்கை நிறுத்தப்பட்டது. அதனால் வனத்துறையினர் இரவெல்லாம் கால்வாயின் நீர்மட்டத்தை குறைக்கும் முயற்சியில் இறங்கினர். கடந்த செவ்வாய்க்கிழமை காலை மீட்பு நடவடிக்கை மீண்டும் தொடங்கப்பட்டது. இதற்காக பெங்களூருவில் இருந்து ஹைட்ராலிக் கிரேன் வரவழைக்கப்பட்டது. மீட்பு நடவடிக்கையில் 100க்கும் அதிகமான பணியாளர்கள் இதில் ஈடுபட்டனர். 3 நாட்களாக நீரில் இருந்த யானையின் தும்பிக்கை பகுதியில் பூஞ்சை தொற்று ஏற்பட்டதாகவும் 60 அடி ஆழத்திலிருந்து அதை தூக்குவது மிகவும் கடினம் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். பிறகு வனவிலங்கு மருத்துவர்களான டாக்டர் ரமேஷ் மற்றும் டாக்டர் ஆதர்ஷ் மயக்க மருந்து தயாரித்தனர். யானைக்கு போதுமான உணவு அளித்த பிறகு மயக்க மருந்து செலுத்தப்பட்டது. யானை அரை மயக்க நிலையில் இருந்தபோது கிரேன் மூலம் இறக்கப்பட்ட பெரிய கண்டெய்னரில் கயிறுகள் மூலம் மெதுவாக ஏற்றப்பட்டது. அதே நேரத்தில் அதன் தும்பிக்கை நீரில் மூழ்காதபடி கவனித்துக் கொண்டனர். மீட்கப்பட்ட யானை உடனடியாக சிவனசமுத்திரம் அருகே உள்ள காவேரி வனவிலங்கு சரணாலயத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டது.